Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் 5500 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 5500 மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 55 HP வந்து வருங்க. மாடல் 2020 மாடலுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 400 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பிடிஓவே யூஸ் பண்ணாத வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சு வச்சுங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி ட்ரெய்லர் ஓட்டத்துக்கு மட்டும்தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வண்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளிச் ஆப்ஷனோட வர வண்டிங்க. வித்து க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. டயர்ஸ் 4 டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 ஒத்து கலப்பை, 9 ஒத்து கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் ஓட்டத்துக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வாழை ஓட்டுறதுக்கு தேவைப்பட்டதுனாலும் வாழை ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டர் போட்டு பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் பெரம்பலூரில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 7,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 7,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 5500 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்துவிட்டு ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.